இன்று பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரு பௌர்ணிமா. நமது காவல்துறையும் மாநகராட்சியும் கோயில் நிர்வாகம் சிறந்த முறையில் பக்தர்கள் தரிசனத்துக்காக ஏற்பாடு செய்துள்ளனர். பெருந்திரளான பக்தர்கள் தங்களது அண்ணாமலையை பார்ப்பதற்காக பெருந்திரளான பக்தர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். நாலு பக்கமும் நாலு பக்கம் தீவு வரிசையாக ஒழுங்குபடுத்தி அண்ணாமலையாரை தரிசிக்க சென்று கொண்டிருக்கிறார்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா.
திருவண்ணாமலையில் உலக பிரசித்தி பெற்ற அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் தினமும் ஏராளமான பக்தர்கள் வருகின்றனர். இக்கோவிலுக்கு வருகை தரும் பெரும்பாலான பக்தர்கள் கோவில் பின்புறம் உள்ள மலையை சுற்றி பதினான்கு கிலோமீட்டர் தொலைவு கொண்ட கிரிவல பாதையில் நடந்து கிரிவலம் செல்கின்றனர். பௌர்ணமி உள்ளிட்ட விசேஷ நாட்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் செல்கின்றனர். இந்த நிலையில் குரு பௌர்ணமி எனப்படும் ஆனி மாதத்திற்கான பௌர்ணமி நேற்று அதிகாலை ரெண்டு முப்பத்தி மூன்று மணி அளவில் தொடங்கியது. பௌர்ணமியை முன்னிட்டு திருவண்ணாமலையில் நேற்று முன்தினம் நள்ளிரவு முதலே ஏராளமான பக்தர்கள் வந்து கிரிவலம் செல்ல தொடங்கினர். தொடர்ந்து நேற்றும் பக்தர்கள் கிரிவலம் சென்றனர். பகலில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்ததால் குறைந்த அளவிலான பக்தர்களே கிரிவலம் சென்றனர். பின்னர் மாலைக்கு மேல் பக்தர்கள் கூட்டம் அதிகரிக்க தொடங்கியது. இரவில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் சென்றனர். கிரிவலம் சென்ற பக்தர்களுக்கு ஆங்காங்கே அன்னதானம் வழங்கப்பட்டது. குரு பௌர்ணமி இன்று அதிகாலை மூன்று எட்டு மணியுடன் நிறைவடைந்தது. இருப்பினும் பக்தர்கள் தொடர்ந்து கிரிவலம் சென்று வருகின்றனர். முன்னதாக அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் ஆயிரம் கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். சுவாமி தரிசனம் செய்ய ஐந்து மணி நேரத்திற்கு மேலானதாக அவர்கள் தெரிவித்தனர். pen tv Tamil சேனலுக்காக திருவண்ணாமலையிலிருந்து மூத்த செய்தியாளர் கந்தசுவாமி ஜோதீஸ்வரன் மற்றும் சேவர்த்தினி ஏழுமலை.
ஸ்டார்ட் பண்ணுங்க.
அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா.
அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா.
ரைட், நீங்க சொல்லுங்க. உங்க உங்க பேர் பேர் எங்க இருந்து வரீங்க?
நாங்க வந்து ஒரு வருஷமா கிரிவலம் வந்து, என் பேர் சரிதான், நான் காரைக்குடியில இருந்து வரேன். அங்க ஒரு வருஷமா நான் வந்து கிரிவலம் வந்துகிட்டு இருக்கேன். டீச்சர் வந்து பல வருஷம் வந்துட்டு இருக்காங்க. இவங்க தான் என்னை கூட்டிட்டு வந்தது. ஆனா இங்க இன்னைக்கு நான் வந்து இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அன்னதானம் சாப்பிட்டுருக்கேன். இங்க அண்ணாமலையார் பாதம் பார்த்திருக்கேன். இன்னைக்கு இந்த கோயிலில் உள்ள எல்லாத்தையுமே ஒண்ணு ஒண்ணு டீச்சர் வந்து மரப்பள்ளி அதை பாக்குறது வந்து சாமியாவே பாக்குறது அப்படின்னு சொல்லி காமிச்சாங்க. இன்னைக்கு ஒரு சித்தர் வந்து இந்த இருக்குன்னு சொல்லி பர்டிகுலரா காமிச்சாங்க. இன்னைக்கு எனக்கு ஸ்பெஷலான நாள் இந்த கோயில்ல எனக்கு.
நீங்க சொல்லுங்க.
காரைக்குடில இருந்து வரேன். நான் டீச்சரா இருக்கிறேன். எங்களை சரவணன் ஒரு அண்ணன் தான் கூட்டிட்டு வர்றாங்க. மூணு பஸ்ல கூட்டிட்டு வருவாங்க.
அவங்க நான் ரொம்ப முப்பது வருஷமா காலேஜ் படிக்கிறதுல இருந்து பாலகுமாரன் புக் படிச்சதுல இருந்து நான் பாலகுமாரன் ஃபேன். அது படிச்சதுல இருந்து எனக்கு திருவண்ணாமலையை பத்தி அந்த புக் மூலமா தான் தெரிஞ்சுக்கிட்டேன், அவர் மூலமா தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ரொம்ப ஆசையா இருந்தேன். கடைசியில இந்த சரவணனே ஆஹ் அவங்க மூலமா தான் நான் இப்ப வந்துட்டு இருக்கிறேன். ஒரு இப்போ ஒரு ஆறு வருஷமா வந்துட்டு இருக்கேன். என் பொண்ணு கல்யாணத்துக்காக நான் வந்து ஒரு த்ரீ டைம்ஸ் வரணும்னு நினைச்சு வந்தேன். ஆனா இனி அண்ணாமலையார் ரொம்ப இழுத்துக்கிட்டாரு. சில சந்திரான்னு ஒரு அக்கா, அவங்க ஜோசியரா இருக்கிறாங்க. அவங்க வந்து எனக்கு இதுல உள்ள சில சூட்சுமங்களை பத்தி சொன்னாரு சொன்னாங்க. அதுல மெயினானது என்னதுன்னா, நம்ம வந்து அண்ணா உண்ணாமலை அம்மன் கோவிலை தரிசனம் பண்ணிட்டு வெளியே வரும்போது அந்த பேய் கோபுரமா, அந்த கோபுரத்துக்கு பக்கத்துல ஒரு வாசல் இருக்குது. அந்த வாசலை ஒட்டி மூலையில ஒரு அத்திமரம் இருக்குது. அந்த அத்திமரத்துக்கு கீழே அண்ணாமலையார் திருப்பாதம் இருக்குது. அந்த அண்ணாமலையார் திருப்பாதத்தோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, ஆஹ் சிவ பார்வதியா அர்த்தநாரீஸ்வரரா அம்மா அம்மையும் அப்பனுமா சேர்ந்து சித்தர்களுக்கும் மற்றவங்களுக்கும் காட்சி கொடுத்த இடமா அந்த இடம். அதுல அவரோட திருப்பாதம் இருக்குது. பக்கத்துலயே பிள்ளையார் இருக்கிறாரு. ரொம்ப அந்த இடத்துக்கு போனாலே ஒரு ஒரு அற்புதமான ஃபீலிங் கிடைக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் இன்னும் ஒரு சிறப்பு, மகிழ மரத்தடி. அந்த மகிழ மரத்தடியில நின்றுட்டு நம்ம சுத்தி பார்த்தோம்னா ஒன்பது கோபுரங்களுமே தெரியும். அப்புறம் மரப்பள்ளி, அதுவும் ஒரு அம்மையப்பனா காட்சி கொடுப்பாங்க. ரெண்டு மரப்பள்ளி பார்த்தா ரொம்ப விசேஷம்.
சொல்லுங்க. அண்ணாமலையார் கரோகரா.
Annamalai Swami very beautiful place.
Telugu में पूछो, तेलुगु में.
Annamalai స్వామిది ఇవాళ చాలా మంచిగా జరిగింది.
చాలా అందంగా ఉంది.
మేము గిరి ప్రదర్శన స్టార్ట్ చేసాము రాత్రి ఒంటి గంటకు. పొద్దున్నే ఆరున్నర గంట గిరి ప్రదర్శన అయిపోయింది. చాలా బాగా జరిగింది. పబ్లిక్ కూడా చాలా ఉత్సాహంగా పాల్గొంటున్నారు. ఇప్పుడు హైదరాబాద్ అన్నామలై. ఓం నమ శివాయ, ఓం నమ శివాయ, ఓం నమ శివాయ.
வைப்ரேஷன் கீ பவுண்ட். கீழே உள்ள லிங்கத்தை நீங்க கும்பிட்டீங்கன்னா வைப்ரேஷன் அதிகமா இருக்கும். நீங்க கோபுரத்தை சுத்தி பார்க்கறது தவறு இல்ல. உங்க வைப்ரேஷன் கிடைக்கணும்னா கோபுரத்தை சுத்தியில இருக்க பாதாள லிங்கம்னு ஒண்ணு இருக்கு. அதுலதான் ரமண ரிஷி ஐயா தவம் பண்ண இடம். ரமண ரிஷி ஐயா தவம் பண்ண இடத்துல நீங்க உள்ள இறங்கி தவம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வைப்ரேஷன் கிடைக்கும். ரெண்டாவது எந்திரலிங்கம். எந்திரலிங்கத்துல நீங்க உள்ள போய் ஒரு வலம் வந்தீங்கன்னா அதுல ஒரு வைப்ரேஷன் இருக்கு. கோபுரத்து மேல ஒரு கலசத்துல, கலசத்துக்கு மேல ஒரு வைப்ரேஷன் இருக்கு. ஒரு ஒரு அம்மனுக்கும் ஒரு ஒரு விளக்கங்கள் இருக்கு. நடந்த சிவன் நடந்த பாதையில ஒரு ஒரு அற்புதமும் பண்ணிருக்காரு. அதுக்கு தகுந்த மாதிரி கோயில் கட்டியிருக்காங்க.
ஓம் நமச்சிவாய.
ஓ நமச்சிவாயா.
நித்யானந்தம் ஐயா, இன்னைக்கு வந்து குரு பூர்ணிமா.
ஆஹ் எல்லாரும் ரொம்ப ஆனந்தமா செலிப்ரேஷன் பண்ணிட்டு இருக்கோம். இங்க வந்து அவுட் சைடு அன்னதானம் நடந்துட்டு இருக்கு. சாமிஜியோட அருளால நாங்க எல்லாருமே வந்து ஹாப்பியா சமைச்சிட்டு இருக்கோம். இது வந்து எங்களோட என்ஜேபி சாமிஜி பிறந்த வீடு இது. இந்த இடத்துல வந்து ரெகுலரா தினம் ஆயிரம் பேருக்கு சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ குரு பூர்ணிமா முன்னிட்டு நல்லா செலிப்ரேஷன் பண்ணிட்டு இருக்கோம். இங்க எல்லாரும் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். ஔஷத அன்னதானம். இந்த உணவை சாப்பிடும்போது எல்லா மக்களும் வந்து நோய் நொடி இல்லாம நல்லா இருப்பாங்க, ஆரோக்கியமா இருப்பாங்க. உணர்வாலையும் உடலாலையும் மிகவும் ஆரோக்கியமா இருப்பாங்க. இந்த ஔஷத அன்னதானம் சொல்லுவாங்க சாமிஜி. இது சாமிஜியோட பிளஸிங்ல உருவாகிறது. எல்லாருமே ஹீலர்ஸ் சமைக்கிறோம். அதனால எப்பவுமே இந்த உணவை எடுத்துக்கும் போது உடல் ஆரோக்கியமா இருக்கும், நல்லா இருக்கும்.
அண்ணாமலையார் வந்தனா நம்மளோட கஷ்டமெல்லாம் தீரும். ஓம் நமச்சிவாயா, ஓம் நம சிவாய சிவாய நமவோ, ஓம் நம சிவாய சிவாய நமவோ, ஹர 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 நமவோ, அருணாச்சல சிவ சிவாய நமோ.
சிவாய்.
ஓ நமச்சிவாய, ஓ நமச்சிவாய, ஓ நமச்சிவாய, ஓ நமச்சிவாய.
அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலை தாயாருக்கு, அண்ணாமலை தாயாருக்கு, அம்மையப்பருக்கு, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனுக்கு, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகிக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா.
ஐயா ஆ ஐயா ஐயா டீ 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 சூடாரிச்சு, டீ எடுங்க. இதை கொஞ்சம் பிடிங்க, அதை வீடியோ மட்டும் எடுங்க, வீடியோ மட்டும் எடுங்க.
முழுமை நம சிவாய, பிரம்ம சக்தியாய் காட்சி தந்திடும் அருணாச்சலனே. ஆற்றல் நம சிவாய, அறிவே நம சிவாய, வாழ்வே நம சிவாய, வரமே நம சிவாய, ஓம் நம சிவாய, நம சிவாய, நம சிவாய, நம சிவாய, ஓம் நம சிவாய, நம சிவாய, நம சிவாய, நம சிவாய. பார்வதி சிவனே அருணை வடிவில் அருளும் பதியே போற்றி. சிவா நம சிவாய. தொண்டர்கள் உள்ளத்தில் முழுதாய் நிறைந்திடும் நித்திய பாதம் போற்றி. ஹரா ஓம் நம சிவாய. அழகே நம சிவாய, அமுதே நம சிவாய, முதலே நம சிவாய, முடிவே நம சிவாய, ஓம் சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. சிவா நெற்றி கண்ணுல மூவுலகருளும் அண்ணாமலையே போற்றி. புத்தி நம சிவாய, சக்தி நம சிவாய, சித்தி நம சிவாய, பக்தி நம சிவாய, ஓம் நம சிவாய, நம சிவாய, சிவாய சிவாய சிவாய, ஓம் நம சிவாய, நம சிவாய, சிவாய சிவாய சிவாய, ஓம் நம சிவாய, நம சிவாய, நம சிவாய, நம சிவாய, ஓம் நம சிவாய, நம சிவாய, நம சிவாய, நம சிவாய, தேவர்கள் அனைவரும் நித்தம் வணங்கும் சிவபரம்பொருளே போற்றி. சிவா சிவாய. அம்பிகை உமையுடன் சிவமாய் அமர்ந்த அண்ணாமலையே போற்றி. ஹரா நம சிவாய. ஒளியே நம சிவாய, மலையே நம சிவாய, ஒளியே நம சிவாய, நாதம் நம சிவாய. ஓங்காரத்தின் பொருளாய் தோன்றும் ஆதிலிங்கமே போற்றி. சிவா நம சிவாய. தியானம் செய்யும் யோகிகள் தாம்.